ராம ராமா. ஸ்ரீ குருப்தோ நமஹ. குருவாசரஹ அத்ய. இன்னைக்கு குருவாசரம் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை துவாதசி திதி. துவாதசிங்கிறது ஒரு பெரிய புண்ணியகாலம். அமாலக்ஷந்து துவாதசியாக கலான் நாரஹந்தி ஷோடசீம் அப்படின்னு லக்ஷ அமாவாசிய சேர்ந்தா எவ்வளவு புண்ணியகாலமோ அந்த புண்ணியகாலம் ஒரு துவாதசி திதிக்கு சாஸ்திரங்கள் சொல்லப்படுறது. சாஸ்திரங்கள்ல அப்பேற்பட்ட உயர்வான துவாதசி திதி இன்னைக்கு பிதிருபக்ஷத்துல வரக்கூடிய துவாதசி. புஷ்ய நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை புஷ்ய நட்சத்திரம், பின்பு ஆஸ்லேஷா என்ற கூறப்படுற ஆயில்ய நட்சத்திரம். சிவயோக கௌலவகரணம். யதி மகாலயம் இன்னைக்கு சன்னியாசிகளாக இருந்து பிரம்மசாயுஜ்யத்தை அடைந்தவர்களுக்கு பண்ண வேண்டிய மகாலயத்தை இன்றைய தினத்துல ஆச்சரிக்கணும். குருவாசரமான இன்னைக்கு ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.